வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணுபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் குரு பகவான் எப்போ வக்ரம் ஆகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் குருபகவான் வக்ர நிலையில் பிரவேசிக்கப் போகிறார் வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்பு நிறைக்கு மாறிய தன்மை அப்ப குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில வக்ரத்தன்மை இருக்கிறார் அப்போ ரிஷப ராசியில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் அதிகமா இருக்கும் அந்த குரு வக்ரமாக இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி விருச்சிகத்துக்கும் மகரத்துக்கும் கொஞ்சம் இம்பாக்டு அதிகமாக இருக்கும் இந்த பனிரெண்டு ராசிகளில் ஸோ மற்ற ராசினருக்கு இருக்காதான்னா நிச்சயமாக இருக்கும் குரு அமர்ந்துள்ள இடங்களை பொறுத்து அதாவது குரு பகவான் தனுசு ராசியில் வக்ரமாக இருந்தாலும் சரி மீன ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி கடக உச்ச உச்சபலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி மகரத்தில் நீச்சமடைந்து வக்ரமாக இருந்தாலும் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறது தான் அமைப்பு அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் நிலையில் இருக்கிறார் அப்போ சனி பகவான் எதுவரைக்கு இருக்காருன்னா பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பார்த்தீங்கன்னா சனி பகவானும் நிலையில் இருக்கார் அப்போ சனி பகவான் வக்ரம் பெற்று குரு பகவானும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான மாற்றத்தை தருகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலை பார்க்க போகிறோம் அதே சமயத்தில் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு பரிகாரங்கள்ங்கிறதையும் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ராசி அன்பர்களே குரு வக்ர காலம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்கள் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிப்படி குரு பகவான் யார் அப்படினா ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து இப்ப வக்ர நிலையில் இருக்க போறார் அப்ப பனிரெண்டில் இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார் முதலில் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போக கூடிய அனுமதியை கொடுப்பார் அப்போ இதுவரை ஒரு ஆறு மாத காலமாக குரு அங்க பனிரெண்டாம் இடத்துல தான் இருக்கு பட் இதுவரைக்கும் நான் வெளிநாட்டுக்கு முயற்சி எடுக்கிறேன் இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார் அதாவது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது நீங்கள் படித்து படிப்பு என்ன படிச்சிருந்தாலும் சரி ஒரு ஐடி இருந்தாலும் சரி ஒரு இன்ஜினியர் படிச்சிருந்தாலும் சரி நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அதற்கான முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கிற அப்படின்னா இந்த வக்கிர காலத்தில் இந்த நூற்றி பதினாறு நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக சக்சஸ் என்பது அமைப்பு அதே சமயத்தில் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அவர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் என்பது நிச்சயமாக உண்டு பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடையை கொடுக்கக்கூடிய இடம் அப்போது நிறைய முதலீடுகள் செய்ய சந்தர்ப்பையும் உங்களுக்கு உருவாக்கும் அதே சமயத்தில் ஒரு வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொண்டிருக்காசி என்பர்கள் அதாவது செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை இந்த விஷயத்தில் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அதாவது விடுதலை பெறக்கூடிய அந்த சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கும் அதே சமயத்தில் அந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார் வக்ரமடைந்து நான்காம் இடத்தை நான்காம் இடம் என்றால் என்ன சுகஸ்தானம் யாருக்கெல்லாம் சுகம் கிடைக்க முடியல அதாவது சுகஸ்தானத்தில் பிரச்சனையாக இருக்கிறது உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவையாக இருக்கிறது அதுவும் குறிப்பாக தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது தாயோட ஒரு சுமூகமான உறவு இல்லை தாயை விட்டு நாம் பிரிந்திருக்கிற ஒன்று சேர முடியல அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அல்லது தாய் வர்க்க ரீதியாக பிரச்சனை கருத்து வேறுபாடில் அல்லது தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகி எல்லாம் இந்த காலகட்டத்தில் அது நிவர்த்தி அடையக்கூடிய தன்மை ஒரு வீடு வாங்கணும் வண்டி வாகனம் வாங்கணும் இந்த மாதிரி சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஆசையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் அதாவது ரொம்ப நாளா ஒரு ஒரு எட்டு வருடங்கள் பத்து வருடங்களாக நான் வாடகை வீட்டில் இருக்கிற ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கணும் அதற்கான ஒரு முயற்சி எடுக்கிற பட் ஏதாவது தட்டிக்கொண்டே கொண்டே போய் கொண்டிருக்கிறது கட்டவே முடிய மாட்டேங்குதுங்கிற இந்த வக்ர காலகட்டம் அதற்கான அனுமதியை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போக போகிறாங்க திடீரென்று இடத்த வாங்க போகிறீங்க அல்லது ஒரு வீடு கட்ட போகிறீங்க அல்லது கட்டின வீட்டையே வாங்க போகிறீங்க அல்லது கட்டின அதாவது பழைய வீட்டை வாங்கி அதை ஆல்ட்ரு பண்ணி அதாவது புது வீட்டுக்கு போக போகிறீங்க ஸோ இந்த மாதிரியான வீடு வண்டி அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களும் ரிப்பேர் கொண்டே இருக்கிறது அது மாற்றிடலான்னு நினச்சிட்டே இருக்கிற மாற்ற முடியல அப்படின்னு இருந்தவர்கள் எல்லாம் இந்த வக்ர காலகத்தில் அது உங்களுக்கு அது மாறணுங்கிற எண்ணத்தை கொடுத்து புதிய வண்டியை வாங்கக்கூடிய யோகம் என்பதும் இருக்கிறது அதே சமயத்தில் படிப்பு சார்ந்த விஷயத்திலும் தடை கொடுத்து கொண்டிருந்தது ஒரு பிஜி படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு யூஜி முடிச்சிட்டேன் பட் பிஜி படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறது அந்த பிஜியும் நான் வெளிநாட்டில் தான் போய் படிக்கணுங்கிற எண்ணம் இருந்தது அந்த எண்ணம் ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வக்கர காலகட்டத்தில் அது உங்களுக்கு சக்ஸஸாக அமையக்கூடிய தன்மை வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை பிஜியில் போய் படிக்க அதாவது பிஜின்னா என்ன நீங்கள் வெளிநாட்டில் படிக்கலாம் அல்லது அதர் ஸ்டேட்டில் படிக்கலாம் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் படிக்கலாம் இந்த மாதிரியான தன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது குழந்தை பாக்கியத்தை தடை ஏன்னா குருங்கிறாலே குழந்தைக்கு காரகன் அல்லவா இப்ப வக்ர நிலையில் இருக்கார் இயல்பாக அதாவது வக்ரம் இயல்புக்கு மாறிய தன்மை இதுவரைக்கு இந்த மிதனராசி என்பவர்கள் குழந்தை பிறப்புக்கு தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது மாறப்போகிறது இந்த நூத்தி பதினாறு நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்க போகிறது இந்த மிதனராசி என்பர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது அந்த குழந்தை பாக்கியத்தினால குடும்பங்கள் நன்றாக இருக்க போகிறது பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் திளைக்கக்கூடிய கூடிய ஒரு தன்மை என்பது இந்த மிதனராசினருக்கு நிச்சயமாக உண்டு அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார் ஆறாம் இடம் என்பது என்ன கடன் முதல் கடன் நமக்கு இருக்கு அந்த கடனை கட்டிவிட்டு மற்றது பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உதயமாக கூடிய தன்மை கடனை எப்படியாவது கட்டிவிடலாம் என்கின்ற தன்மை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அதே போல பார்த்தீங்கன்னா நோய் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நாளாக ஆறாத குணங்கள் அதாவது வழிகள் ஒரு ஆறு மாத மாதங்கள் ஒரு வழி அதாவது நோய்கள் விலக மாட்டேங்குது அது சரியான ஒரு ஆஸ்பத்திரி கிடைக்க மாட்டேங்குது ஒரு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல இந்த மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு அன்போடு இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்கள் அந்த நோய் சார்ந்த விஷயத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் அந்த எதிர்ப்பாளர்களை சமாளிப்பீங்க ஒன்று நீங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியில் போயிடுவீங்க அல்லது உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் அந்த இடத்தை விட்டு விலக போவாங்க இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடந்தே தீரும் அதே சமயத்தில் வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதை ஒரு செய்யாத குற்றங்கள் அதுவும் குறிப்பாக சொல்கிறேன் செய்யாத குற்றங்களுக்காக ஏதாவது வகையில் உங்களுக்கு கொடுத்து அதனால வேலை போயிடுச்சு அதனால ஒரு சங்கடம் அடைந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அம்சம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது எட்டாம் இடத்தை பார்க்கிறார் எட்டாம் இடம் என்பது என்ன திடீர் அதிர்ஷ்டத்தை அதாவது எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் விபத்து இந்த மாதிரி அத்தனை நெகட்டிவ் சொன்னாலும் கூட அங்கே திடீர் அதிர்ஷ்டம் என்பது இருக்கிறது அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் இதுவரைக்கும் வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவிக்கு திடீர் என்று வேலை செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஏழாம் இடத்துக்கு கணவனாலோ சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை அல்லது சொத்துக்கள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது பத்துக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கல புதிய தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போது இப்போ உங்களுக்கு அதை ஆரம்பிக்கணும்ங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அதாவது விரிவுபடுத்தக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும் அதே சமயத்தில் லாபங்கள் கிடைக்காதவர்கள் நல்லதா தொழில் போயிட்டு இருக்கு பட்டு பெரிய லாபம் கிடைக்கல பட்டு அப்படியே தேங்கி இருக்கு பணம் வரணும் தேங்கி இருக்கிறது அந்த பணம் உங்களுக்கு ரிட்டன் வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது திருமண தடையை கொடு ஏன்னா குரு பனிரெண்டில் போய் மறைஞ்சிருக்கார் அப்போ குரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் ஏழுக்குரியவன் திருமணத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான் தான் அப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் அப்படியே தன்னுடைய தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அந்த தடையை நீக்கி திருமணம் என்கின்ற அமைப்பில் அந்த பந்தத்தில் உங்களுக்கு இணைக்க செய்வார் இதுவரைக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கும் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டமாக இருக்கும் என்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து செயலாற்றுங்கள் அதே போல ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் அப்படின்னா குரு பகவான் அதாவது குரு பகவான் அப்படின்னாலே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை சென்று வழிபடுவதும் அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் அல்லது நீங்கள் வழிபடணும் அப்படின்னா குரு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபடலாம் அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை வித எந்தவித கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது குரு வக்ர காலத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்கார் உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் குரு எத்தனாவது இடத்தில் அமர்ந்திருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு குரு யாரோட சேர்ந்திருக்கார் குரு ராகுவோட சேர்ந்திருக்காரா இல்ல சனியோட சேர்ந்திருக்காரா இல்ல செவ்வாயோடு சேர்ந்திருக்காரா இதை பொறுத்தும் உங்களுடைய பலன்கள் மாறுபடும் குரு உங்க ஜாதகத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா அதாவது தனுசு மீனத்தில் ஆட்சி பலத்தோட இருக்காரா கடகமனையில் உச்ச பலத்தோட இருக்காரா இல்ல மகரத்தில் நீச்சமாக இருக்காரா இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா இல்லை திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா என்பதை பொறுத்தும் பலன் மாறும் அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது அதாவது குரு புத்தி நடந்து கொண்டிருக்காரா அல்லது குரு தசை நடந்து கொண்டிருக்காரா இதை பொறுத்தும் அதனுடைய இம்பாக்ட் அதிகமாக இருக்கும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமாகவோ கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்று கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் மறக்காமல் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்